Hi friends, welcome to Nancy Tamil Channel.
இன்றைக்கி மொச்சை கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ அளவு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காயை கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்துட்டேன். மொச்சை பயிரை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு கத்திரிக்காயை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இன்னொரு கடாயில் வெந்தயம், ஜீரகம், மிளகு மூணையும் வறுத்து வச்சுட்டேன். கத்திரிக்காய் இந்தளவு நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே கடாயிலே தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டேன். இதில் தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம் சேர்த்துட்டேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ண 2 பூண்டு சேர்த்துட்டேன். அடுத்து கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தக்காளியை அரைச்சிட்டு கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிட்டேன். இந்த அளவு நல்லா வதங்கி வரணும். வதங்கினதுக்கப்புறம் மொச்சைப்பயிரை சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு சின்ன லெமன் சைஸ் புளி கரைச்சி ஆட் பண்ணிட்டேன். உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வதக்கி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க அடுப்பை. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இல்லை வறுத்து அரைச்ச மிளகு, ஜீரக, வெந்தயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டேன். பாருங்கள், குழம்பு இந்தளவு நல்லா திக்காகணும். இப்போ ரொம்ப சுவையான மொச்சை கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை மற்ற ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.